வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். மகா சஷ்டி விரதம் அப்படிங்கிற விஷயத்த ஆன்மீக ரீதியாக நாங்கள் எதுவும் சொல்லலை. ஆன்மீகத்தை பற்றி எங்களுக்கு அந்தளவுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் ஜோதிட ரீதியாக சுக்கிரன் ஒருவருக்கு வலுவாக இருந்தால் மட்டுமே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகத்தையும் அனுபவிக்க முடியும். எல்லா சுகத்தையும் நீங்கள் அனுபவிக்கணும்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப வலுவாக இருக்கணும். அந்த சுக்கிரன் வலுவாக இருந்தால் மட்டுமே விந்தணுக்கள் சரியாக இருக்கும், சுரோனிதம் சரியாக இருக்கும். ஒரு பெண்ணுக்கு சுரோனிதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கருமுட்டை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனாலையும், ஒரு மனிதனுடைய தாம்பத்திய உறவு கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருக்கிறதுனாலையும், இல்வாழ்க்கை உலகத்தில் இருக்கக்கூடிய சுகங்கள் அத்தனை கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருக்கிறனாலையும், இந்த சுக்கிரனுடைய கதிர்வீச்சு யாருக்கு பற்றாக்குறையாக இருக்குதோ அவங்களுக்கு தான் குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகும். அப்போ உண்மையாலுமே ஒரு மனிதனுக்கு 9 கிரகத்துடைய கதிர்வீச்சும் பூரணத்துவமாக கிடைக்கணும். பற்றாக்குறையாக இருக்கும் பொழுது செயற்கையான முறையில் உபவாசங்கிற பேரில் அல்ட்ரா வயலட் இன்ஃப்ராரெட் காஸ்மிக் கதிர்வீச்சு மூலிமா அந்த மின்காந்த கதிர்வீச்சை எடுத்துக்கிறதுக்கு விரதம் இருக்க ஆரம்பித்தாங்க. அப்போ சஷ்டி அப்படிங்கிறது எத்தனாவது நாள்? பிரதமை, துதிகை, திருதிகை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி 6வது நாள். வெள்ளிக்கிழமை எத்தனாவது நாள்? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி 6வது நாள். அதற்கடுத்து பௌர்ணமி விரதம். பௌர்ணமி விரதங்கிறது பிரதமையிலிருந்து 15வது நாள், 1, 5, 6. அப்போ இதிலிருந்து என்ன தெரிஞ்சிட்டீங்க? சஷ்டி நாள் 6, வெள்ளிக்கிழமை நாள் 6வது நாள், பௌர்ணமிங்கிறது 15வது தேதி, எல்லாமே 6. 6னா சுக்கிரன் அர்த்தம். அப்போ சுக்கிரன் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் இல்வாழ்க்கை, தாம்பத்திய சுகம், சொகுசு வாழ்க்கை கொடுக்கிறவர். குரு புத்திர காரகன். ஆனால் அந்த குரு உருவாக்குறதுக்கு, குழந்தை உருவாக்குறதுக்கு விந்தணுக்கள் கெட்டிப்பட்டிருக்கணும், விந்தணுக்கள் சிறப்பாக இருக்கணும், விந்தணுக்கள் நீர்த்து போயிருக்கக்கூடாது, கருமுட்டைகள் சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் வலுவாக இருந்தால் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு கண்டுபிடிச்ச நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் சஷ்டி திதி அன்று, வெள்ளிக்கிழமை அன்று, பௌர்ணமி அன்று, இது வளர்பிறையில் அவங்கள பொறுத்த வரைக்கும் உபவாசம் இருக்கும் பொழுது அந்த மின்காந்த கதிர் வச்சு உடம்புல போய் எந்த விதமான உணவுகளும் உட்செலுத்தாது இருக்கும் பொழுது அல்ட்ரா வயலட் இன்ஃப்ராரெட் காஸ்மிக் கதிர்வீச்சு மூலிமா உடம்பு முழுவதும் பரவி அவங்க உடம்புல செரட்டோன் அதிகரிக்கிறதுனால குழந்தை பாக்கியம் பரிபூர்ணமாக கிடைக்குன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இந்த காணொலி பதிவு செய்வதற்கான காரணமே, கர்ப்பிணி பெண்கள் பல பேர் சஷ்டி விரதம் பிடிக்கிறாங்க. ரொம்ப நாள் நீண்ட நெடிய நாட்கள் குழந்தை இல்லாத ஒரு காரணத்தினால குழந்தை பாக்கியம் தங்கிருச்சு அப்படின்னா நன்றி உணர்வோட இதெல்லாம் குழந்தை பிறந்ததுக்கு பிறகு நன்றி செலுத்துறதுக்கு விரதம் தான் தப்பு கிடையாது. ஆனால் கர்ப்பமாக இருக்கும் பொழுதே சஷ்டி விரதம் பிடிக்க வேண்டாம். இது பணிவான வேண்டுகோள். என்ன காரணம் அப்படின்னா, கர்ப்பமாக இருக்கக்கூடிய பொண்ணுங்க தனக்கு பிடிக்காத உணவு கூட அந்த மாசமாக இருக்கும்போது கேட்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பெண்கள் அப்படி கேட்கும் பொழுது எந்த உணவுப் பொருள் கேட்டாலும் வேண்டான்னு சொல்லாதீங்க, கொடுத்துருன்னு சொல்லி கிராமத்தில் சொல்கிறத பார்த்துருப்பீங்க. கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் தனக்கு பிடிக்காத உணவு கூட அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விரும்பி சாப்பிடுவாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த உடம்பு உருவாகிறதுக்கு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடிய பஞ்சபூத ஆற்றல் தேவையினாலும் கூட உணவுப் பொருட்களை அறுசுவை உணவுகள் தேவை. இப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடியவங்க நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை சாப்பிட்றோம். சைனாவில் இருக்கவங்க கறி, மீன், முட்டை சாப்பிட்றாங்க. இதே வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு கிடைச்சதில் வேட்டையாடி சாப்பிடுவாங்க. இங்கே விஷயம் என்னென்னா, இந்த குழந்தை உருவாகிறதுக்கு 6 சுவை உணவு தான் தேவை. அதில் ஒரு சுவை உணவு பற்றாக்குறையாக இருக்குன்னா இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் தானாகவே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா அது இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த உணவு எடுத்துக்கோ, இந்த உணவு சாப்பிடு, இந்த உணவு சாப்பிடுன்னு சொல்லிட்டு இந்த உடல் ஒரு லாங்குவேஜை உண்டு பண்ணி அந்த உடல் மொழி மூலிமா நம்மளுக்கு சமிகை செய்யும். அப்போ அந்த உணவுப் பொருட்களை கண்டிப்பாக அந்த கர்ப்பிணியாக இருக்க பொண்களை பொறுத்த வரைக்கும் பிடிக்கலைன்னா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. காரணம், இந்த குழந்தை உருவாகிறதுக்கு அந்த 6 சுவை உணவில் ஏதோ ஒரு உணவு பற்றாக்குறையாக இருக்குது. இந்த பற்றாக்குறை இதிலிருந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு பிரபஞ்ச ஆற்றல் மூலிமா இந்த உடம்புக்கு தெரியறதுனால அந்த உணவுப் பொருட்கள் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்துட்டிங்கன்னா சாக்பீஸ் சாப்பிட்றது, பென்சிலை சாப்பிட்றது, என்னென்ன உணவுப் பொருட்கள் பிடிக்கல அந்த உணவுப் பொருட்கள்லாம் மாசமாக இருக்கும்போது சாப்பிட்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது என்ன காரணம்னா, அறுசுவை உணவும் கண்டிப்பாக தேவை. கர்ப்பிணிகளாக இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் 6 நாட்கள் சஷ்டி விரதங்கிற பேரில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உடம்புக்கு தேவையான அந்த அறுசுவை உணவு பற்றாக்குறையை கிடைக்கும் பொழுது குழந்தைகள் உடம்பை கண்டிப்பாக பாதிக்கும். இதுக்கு கடவுள் மேலேயோ முருகன் பேர்லையோ தயவுசெய்து பழிபட வேண்டாம். என்ன காரணம்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த அறுசுவை உணவுனால தான் அந்த குழந்தையோட உடம்புங்கிறது உற்பத்தியாகி உருவாகிட்டு இருக்கும். அதனால் தயவுசெய்து கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உபவாசங்கிற பேரில் விரதம் இருக்காதிங்க. அப்படியே விரதம் இருக்கணும்னு தோணுச்சுன்னா குழந்தை பிறந்ததுக்கு பிறகு நன்றி செலுத்துகிற விதமாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் தாராளமாக விரதம் இருக்குன்னு தப்பு கிடையாது. தங்கம் அப்படின்னா குரு, மஞ்சள் நிறம். ஆனால் அந்த தங்கத்தை ஆபரணமாக மாற்றி அழகுபடுத்தக்கூடியவர் சுக்கிரன். அதேமாதிரி பணம் அப்படின்னா தன கிரகமாக இருக்கக்கூடிய குரு. இந்த பணத்தை செலவு பண்ணி சந்தோஷத்தை கொடுக்குற சுக்கிரன். அதே மாதிரி புத்திர காரகன் குரு. அந்த குழந்தை உண்டு பண்ணுறவர் விந்தணுக்கள் கொடுக்கக்கூடிய சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரனும் குருவும் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் மட்டுமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு மஞ்சள் நிறம் இருக்கக்கூடிய பூ பூக்கக்கூடிய அரச மரத்தில் உள்ளே வெட்டினீங்கன்னா பால் வெள்ளை கலர் வரும். அப்போ அரச மரத்தில் சுக்கிரனுடைய கதிர்வீச்சும் குருவுடைய கதிர்வீச்சும் இரண்டுமே இணைந்து இருக்கிறதுனால நீங்கள் உபவாசம் இருந்து சஷ்டி திதி அன்றோ வியாழக்கிழமை அன்றோ அல்லது வெள்ளிக்கிழமை அன்றோ பௌர்ணமி அன்றோ அரச மரத்தை சுற்றி வரும் பொழுது உங்களுக்கு சுவாசத்தின் வழியே அந்த மின்காந்த கதிர்வீச்சு அதீதமான முறையில் உடம்பில் எடுத்துக்கிட்டு குழந்தை பாக்கியம் பரிபூர்ணமாக கிடைக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். வீடு நல்ல சொத்து சுகம் எல்லாமே சேரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, செவ்வாய்னா யாருன்னா முருக கடவுள்னு சொல்லி வச்சுருக்காங்க ஜோதிட சாஸ்திரத்தில். அப்போ செவ்வாய் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் தான் அப்பார்ட்மெண்ட் கட்ட முடியும், ஆடம்பரமான வீடு வாங்க முடியும், செல்வ செழிப்பான விளை நிலங்கள் வாங்க முடியும். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் பூமியினால் ஆதாயம் கிடைக்கணும், ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கணும், நிலப்புலங்கள்லாம் ஆதாயம் கிடைக்கணும், சொத்து சுகம் நிறையா சேர்க்கணும், பூமியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா செவ்வாய் ஒருத்தருக்கு வலுவாக இருக்க வேண்டும். செவ்வாய் ஒருத்தருக்கு வலுவாக இல்லை அப்படின்னா இப்படிப்பட்ட நபர்களும் சஷ்டி விரதம் பிடிக்கும் பொழுது அவங்களுக்கு நிலபுலத்தினால் ஆதாயம், பூமியினால் ஆதாயம், பொன்பொருள் சேர்க்கை இத்தனை கிடைக்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் சஷ்டி விரதத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் பிடிக்க கற்றுக்கிட்டாங்க. இந்த சஷ்டி விரதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி விரதம் இருந்தால் சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விரதம் அப்படின்னாவே இடைவிடாத எண்ணம், ஒருமித்த எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி நினைக்கிறது பேர் தான் விரதம்னு பேர். நீங்கள் காலிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பட்னி கிடக்கிறது விரதமும் கிடையாது. ஏன் விரதம் இருக்கும் பொழுது உணவு அதிகமாக எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம சுவாசிக்கக்கூடிய மின்காந்த கதிர்வீச்சுகள் உடம்புல போய் நீங்கள் நிறைய உணவுகளை கொடுக்கும் பொழுது அது அறைவில் இருக்கும் பொழுது அந்த மின்காந்த கதிர்வீச்சு சுவாசத்தின் வழியே வெளிப்பட்டுரும், உடம்புல போய் தங்கி நகக்கன் வழியே வெளியே போகாது. அப்போ ஒரு மனிதனுக்கு அந்த உடம்புல சுக்கிரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு அதீதமான முறையில் இருக்கணும்னா மென்மையான உணவுப் பொருட்களாக இருக்கக்கூடிய பழங்களை எடுத்துக்கலாம், பழ ரசம் எடுத்துக்கலாம். எக்காரணத்தை கொண்டு இளநீரை வெறும் வயிற்றுல தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்கிறனால மிகப்பெரிய தொந்தரவு ஏற்படுத்தி கொடுத்துரும். சில பேர் விரதம் இருக்கிறவங்க பேரில் இளநீரை மட்டும் குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, அதுவும் உடம்புக்கு தொந்தரவு ஏற்படுத்திங்கிறது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான், ஏதோ ஒரு பழங்களை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இளநீரை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கணுமே தவிர வெறும் வயிற்றுல இளநீர் கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. இது நிறைய டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. அப்போ இளநீரை பொறுத்த வரைக்கும் நல்ல சிறந்த ஒரு உணவாக இருந்து விரதத்துக்கு ஏற்புடைய உணவாக இருந்தாலும் கூட வெறும் வயிற்றுல கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சில பேர் பால் மட்டும் உணவாக சாப்பிட்றாங்க. இன்னும் சில பேர் மிளகுகளை மட்டும் ஒரு நாளைக்கு முதல் நாள் அன்னைக்கு ஒரு மிளகு, இரண்டாவது நாளைக்கு 2 மிளகு, மூன்றாவது நாளைக்கு 3 மிளகுன்னு சொல்லிட்டு அந்த சஷ்டி வரைக்கும் 6 நாட்களும் மிளகுகளை மட்டும் சாப்பிடுவாங்க. அது தவறு கிடையாது. மிளகு உங்க உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகளுக்கு தேவையான சத்துக்களை கொடுத்துரும். ஆனால் உண்மையாலுமே இந்த பாலை மட்டும் வெறும் வயிற்றுல சாப்பிடலாமான்னா நிச்சயமாக கூடாது. தயவு செய்து வெறும் வயிற்றுல பாலை எடுத்துக்காதீங்க. நீங்கள் பாலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செரிமானம் பண்ணக்கூடிய நேரம் அதிகமாக எடுத்துக்கிறதுனால உடம்பு டயர்டாயிரும். அதற்கு மேலே மோரா குடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பால் எடுத்துக்கூடாது. டீ காஃபி பாலில் குடிக்கக்கூடாது. வர காஃபி வர டீ தாராளமாக சாப்பிட்லாம், அவல் சாப்பிடலாம். மென்மையான உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதுனால எந்த தவறுமே கிடையாது. உபவாசங்கிற பேரில் உடம்பை பட்னி போட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க. சஷ்டி விரதம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பொன்பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, வீடு மனையால் யோகம், வாகன சுகம், இது எல்லாத்துக்கும் மேலே புத்திர பாக்கியம் கண்டிப்பாக 100% கிடைக்குங்கிறது உண்மைதான். ஏன்னா சுக்கிரன் ஒருத்தருக்கு ரொம்ப வலுவாக இருந்தால் மட்டுமே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும் அனுபவிக்க முடியும். இந்த சஷ்டி விரதத்தன்று சுக்கிரன் நீங்கள் வலுப்படுத்திட்டீங்கன்னாவே உயிரணுக்கள் கெட்டுப்பட்டு நீர்த்து போகாமல் இருந்து குழந்தை பாக்கியம் பரிபூரணத்துவமாக கிடைத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பான அபரிமிதமான கோடீஸ்வர வாழ்க்கை கண்டிப்பாக அமைங்கிறது உண்மைதான். ஆனாலும் கூட இந்த சஷ்டி விரதம் யார் யார் இருக்கலாம், யார் யார் இருக்கக்கூடாதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாதம், பித்தம், சிலேத்துமம் இந்த 3 நாடி சிறப்பாக இருக்குது அப்படின்னா, உடம்புல தெம்பு இருக்குது அப்படின்னா, இளைஞர்களாக இருக்கிறீங்கன்னா, இளம் பெண்களாக இருக்கிறீங்கன்னா தாராளமாக சஷ்டி விரதம் பிடிக்கலாம். இல்லைங்க எனக்கு வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எனக்கு சுகர் இருக்கிறனால மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், ப்ரெஷர் இருக்கிறனால மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஹார்ட் பிரச்சனைக்காக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், கிட்னி ஃபெயிலியர் இருக்குது அதுக்காக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், சரவாங்கி இருக்குது, முடக்குவாதம் இருக்குது இதுக்காக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா, இப்படிப்பட்ட நபர்களை பொறுத்தவரை தயவு செய்து உபவாசம் விரதம்லாம் இருக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு இதில் 3 நாடியில் ஏதோ ஒரு நாடி பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம், இரத்த ஓட்டம் சீராக இல்லைன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஜன் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறீங்க. இப்படிப்பட்ட நபர்களும் தயவு செய்து விரதம் இருக்காதீங்க. விரதம் இருந்துட்டு கடவுள் பேரில் போய் தேவையெல்லாம் பழிய போடாதீங்க. உண்மையாலுமே உடம்பு தெம்பாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கிறீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை ரொம்ப வலுப்படுத்துறதுக்காக, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும் அனுபவிக்கிறதுக்காக, நல்ல மனைவி, நல்ல கணவன், இகபோக வாழ்க்கை, சுகம் அனைத்தும் கிடைப்பதற்காக சஷ்டி விரதத்தை தாராளமாக இருக்கலாம். எங்களுக்கு ஆன்மீகத்தை பற்றி எதுவுமே தெரியாது, இருந்தாலும் சுக்கிரன் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் மட்டுமே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுகத்தையும் அனுபவிக்க முடியும். விந்தணுக்கள் கெட்டிப்பட்டு, சுரோனிதம் கெட்டுப்பட்டு, கருமுட்டைகள் சிறப்பாக வளர்ந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தெரியும். அதனால் குருவை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருந்தால் புத்திரக்காரகன் குரு வலுவாக இருக்கிறனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னாலும் கூட அதற்கு முதன்மையான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரனை வலிமைப்படுத்துறதுக்கு சஷ்டி விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், பௌர்ணமி விரதம், இதெல்லாமே கிருத்திகை விரதம், இதெல்லாம் முருகனுக்கு உகந்த விரதங்களாக இருக்கிறனால இந்த நாட்களில் நீங்கள் சாப்பிடாமல் இருக்கும் பொழுது, மென்மையான உணவு எடுத்துக்கும் பொழுது அந்த சுவாசத்தின் வழியாக சுக்கிரனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் அதீதமான முறையில் உடம்புல போய் உடம்புல தங்கி உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் தாராளமாக கொடுக்குங்கிறனால குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். செல்வ செழிப்பான ஆடம்பரமான சொகுசு வாழ்க்கையும் நல்ல மனைவி கிடைத்து நல்ல கணவன் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை வாழ்வீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, சஷ்டிங்கிறது மாதம் மாதம் வந்தாலும் கூட தீப ஒளி திருநாளுக்கு பிறகு வரக்கூடிய அந்த சஷ்டி மட்டும் ஏன் சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. தேவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு காலையில் 6 to 8, அப்போ மாசி மாதம் அப்படிங்கிறது 8 to 10, Panguni மாதங்கிறது காலையில் 10 to 12, அதற்கடுத்து சித்திரை மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு சித்திரை 12 to 2 உச்சி பொழுது. அப்போ தேவர்களுக்கு பகல் பொழுதாக இருக்கக்கூடிய தை மாதத்தில் சூரியனை ஃபஸ்ட்டு கும்பிட ஆரம்பிப்போம், வெளிச்சத்தை. மாசி பங்குனி உத்திரம் ஆண் தெய்வத்துக்கு. அதுக்கடுத்து சித்ரா பௌர்ணமி வெளிச்சத்தை கும்பிட்றோம். அதற்கடுத்தபடி பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் 2 to 4 தேவர்களுக்கு சாயந்தர நேரம். ஆனி மாதம் 4 to 6ங்கிறது தேவர்களுக்கு மாலை பொழுது. ஆடி மாதம் இரவு 6 to 8 தொடங்கிறோம். அப்போ இரவு நேரத்தில் யாரை கும்பிடுவோம்? இருட்டை கும்பிடுவோம், பெண் தெய்வத்தை கும்பிடுவோம். பாருங்கள், இங்கே வெளிச்சமாக இருக்கக்கூடிய கதிரவனை கும்பிட்டோம், இங்கே இருள் தன்மை இருக்கக்கூடிய நிலவை கும்பிட்றதுனால இது ஆண் இது பெண் அப்படின்னு அந்த காலத்தில் பிரித்து கொடுத்துருக்கனால தை மாதம் சூரியனை கும்பிட தொடங்குறோம் அப்படின்னா வெளிச்சத்தை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதம் பொறுத்த வரைக்கும் மகர சங்கராந்தி தொடங்கி கடக சங்கராந்தி தொடங்குற வரைக்குமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம பகல் பொழுதாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறனால ஆண் தெய்வ வழிபாடுகளை ஜாஸ்தி கும்பிடுவோம். காரணம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா தை மாதத்தில் சூரியன் உதயமாகிறார் தேவர்களுக்கு அப்படின்னா கரெக்டாக ஆடி மாதம் வரைக்கும் தேவர்களுக்கு பகல் பொழுது. ஆடி மாதத்துலேருந்து பெண் தெய்வத்துக்கு விசேஷம், இருளுக்கு விசேஷமாக இருக்கிறதுனால ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இருள் தன்மையையும் பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வோம். பார்த்துட்டிங்கன்னா ஆவணிங்கிறது 8 to 10 தேவர்களுக்கு, அதற்கடுத்து புரட்டாசிங்கிறது 10 to 12 தேவர்களுக்கு இரவு. அதுக்கடுத்து ஐப்பசி மாதங்கிறது தேவர்களுக்கு இரவு உச்சி பொழுது, இரவு 12 to 2. தேவர்களுக்கு இரவு உச்சி பொழுதுங்கிறது இரவு 12 to 2ங்கிறது சூரியனுக்கு சமநோக்கு நாளாக இருக்கக்கூடிய ஐப்பசி மாதம் தீப ஒளி திருநாளாக அமாவாசையாக இருக்கக்கூடிய இருட்டை கொண்டாடுறோம். பார்த்துட்டிங்கன்னா சித்திரை மாதம்ங்கிறது பகல் உச்சி பொழுதாக இருக்கிறனால 12 to 2 தேவர்களுக்காக இருக்கிறனால சூரியனுக்கு சமநோக்கு நாள். ஒரு சிலர் பார்த்துட்டிங்கன்னா ஜூன் 21ஆம் தேதி சமநோக்கு நாளாகவும் ஜனவரி 14ஆம் தேதி சமநோக்கு நாளாகவும் சொல்லுவாங்க சயின்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி சித்திரை மாதத்தில் முருக கடவுளுக்கு விசேஷம், ஆந்தை வழிபாடு, வெளிச்சத்துக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லி வெளிச்சத்தை கும்பிடுவோம். அப்போ ஐப்பசி மாதம், புரட்டாசி மாதம் இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கிறதாகட்டும் சரி, அல்லது நவராத்திரி பூஜை ஆகட்டும் சரி, பெண்களுக்கு உகந்த மாதமும் இருளை கொண்டாடக்கூடிய மாதமாகவும் இருக்கும். அந்த அமாவாசை பொழுதுக்கு பிறகு வெளிச்சத்தை நோக்கி விடியலை நோக்கி சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கக்கூடிய பிரதமை, துதிகை, திருதிகை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டிங்கிற 6 நாட்கள் மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்கிறனால தான் மகா கந்த சஷ்டி விரதங்கிற பேரில் அந்த நாட்கள் நம்ம கொண்டாடுறோம். ஏன்னா இந்த ஐப்பசி மாதம் இருளை முடித்து கொண்டு வெளிச்சத்தை நோக்கி தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நாட்களாக இருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்தை நோக்கி சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இந்த முதல் 6 நாட்கள் இருக்கிறனால இந்த 6 நாட்கள் மிகவும் சிறப்பு. அப்போ கந்த சஷ்டி விரதத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் தீபாவளிக்கு பிறகு 6 நாட்கள் மகா கந்த சஷ்டி விரதம் கொண்டாடுறோம்னா இதுதான் உண்மையான காரணம்.
அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா தேவர்களுக்கு 2 to 4ங்கிறது விடியலை நோக்கி, வெளிச்சத்தை நோக்கி, விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கிறதுனால பல பேர் கேட்டிருக்கிறீங்க, இந்த பிரம்ம முகூர்த்தம் 2:50லேருந்து 3:50ன்னு ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா இதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். கார்த்திகை மாதம் முழுவதும் மிகச்சிறப்பான மாதம், வெளிச்சத்தை கொண்டாடக்கூடிய மாதம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தமும் 2:50லேருந்து 3:50 தான் மிகச்சிறப்பான நேரங்கிறது இதிலிருந்து புரிஞ்சுக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா மார்கழி மாதம் 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் தேவர்களுக்கு உகந்த காலம். அப்போ மார்கழி மாதம் பார்த்துட்டிங்கன்னா காலையில் 4 to 6 மணிக்குள்ள எல்லா தெய்வத்திற்கும் வழிபாடு செஞ்சு முடிச்சிருவாங்க. காரணம், தேவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட பணி தொடங்கக்கூடிய நேரமாக இருக்கிறனால அந்த நேரத்தில் நம்ம வேண்டுதலோ பிரார்த்தனையாக வச்சா நடக்குங்கிற ஐதீகம் இருந்ததுனால சீக்கிரமாக போய் காலையில் 4 to 6 மணிக்குள்ள குளிச்சுட்டு அந்த மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம சிறப்பாக என்ன செய்வோம், காலை நேரம் வழிபாடு செய்வோம். அதற்கு அடுத்தபடியாக மீண்டும் தை மாதம் தொடங்கிருச்சு. 6 to 8 கதிரவனை வழிபடுவோம். ஏன்னா 6 மணிக்கு மேலே தான் சூரியன் வர்றதுனால. அப்போ புரிஞ்சுக்கங்க, நவகிரக வழிபாட்டுக்கும் ஆன்மீகத்திற்கும் ஒரு தொடர்பை முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சுக்கிட்டாங்க. அப்போ நம்மளுடைய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் வானவியல் சாஸ்திரத்தை ஜோதிட சாஸ்திரமாக ஞானம் இருக்கக்கூடிய மனிதர்கள் கொடுத்தாங்க. ஆனால் ஜோதிட சாஸ்திரம் ஆன்மீக சாஸ்திரமோ பரிகார சாஸ்திரமோ அல்ல அப்படின்னாலும் கூட ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எந்த காரியத்தை எந்த நாளில் எந்த நேரத்தில் தொட்டு செய்யணுங்கிறதுக்காக இந்த திதி, நட்சத்திரம் இது மாதிரி விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இந்த கந்த சஷ்டி விரதங்கிறது முழுக்க முழுக்க ஆன்மீகத்தின் அடிப்படையில் முருகனுக்கு உகந்த திதியாக இருந்தாலும் கூட சுக்கிரன் வலுப்பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கந்த சஷ்டி விரதத்தை பிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பான அபரிமிதமான வாழ்க்கையை குழந்தைகளோட வாழ்வீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். சமீப காலமாக அகமதாபாத் விமான விபத்து, பெகல்காம் தீவிரவாத தாக்குதல், கூட்ட நெரிசல் 41 பேர் பலி, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். இளைய தளபதி விஜய் அடுத்த முதல்வர் ஆவாரான்னு தெரிஞ்சுக்கிறது இந்த காணொலியை பாருங்கள். எடப்பாடி ஐயாவுடைய அரசியல் நகர்வு என்னவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கர்மாவை கரைக்கிறதுக்கு என்ன செஞ்சால் கரையுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.